Hello friends, welcome to Sangeeth Book channel. இன்றைக்கி என்னோடய ரெசிப்பியில் பார்த்தீங்கன்னா, எனக்கு ரொம்பவே சின்ன பிள்ளையிலேருந்து ரொம்ப பிடிச்சது ஒரு ரசம். ரசம்னா நம்ம பூண்டு மிளகு வச்சு தக்காளி ரசம் சாப்பிட்ருக்கோம், மிளகு ரசம் சாப்பிட்ருப்போம், பூண்டு ரசம் சாப்பிட்ருப்போம். இந்த ரசம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பூண்டு மிளகு ஜீரகம் எதுவுமே தேவையில்லை. ஃபஸ்ட்டு அதுக்கு நான் என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, வெங்காயம் எடுத்துகிட்டு இருக்கேன், கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஒரே ஒரு மிளகாய் கிள்ளி வச்சுருக்கேன். அப்புறம் புளி தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். புளி தண்ணியில் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன், உப்பு போட்டிருக்கேன். இதை நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். இந்த ரசம் வந்து அவசரத்துக்கு அப்படி ஒரு சிட்டிகைன்னு சொல்லுவோம் இல்லையா, அப்படி போடுறதுக்குள்ளே நீங்கள் ரெடி பண்ணி ஈஸியாக வச்சிடலாம். பொதுவாக ரசத்தை நம்ம கொதிக்க விட மாட்டோம், அப்படியே பொங்கி வரும்போதே இறக்கிட்டோம். பட் இந்த ரசத்தை நம்ம நல்லாவே கொதிக்க வைப்போம். இதுக்கு என்ன பேர் வைக்கிறதுன்னு எனக்கு தெரியாது. அதை வெங்காய ரசம்னு சொல்லுவாங்க, வெந்தயம் தாளிக்கிறதுனால வெந்தய ரசம்னு சொல்லுவாங்க. பட் வந்து செம்ம டேஸ்டியாக இருக்கும், அதுக்கு நான் கேரண்டி. இது வந்து அப்படி புளிப்போட அந்த காரம் லைட்டாக தெரியும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே சுட சுட சாதம் வடித்து நல்லா சோன்னு பெய்கிற மழையில் இந்த ரசத்தை வச்சு சாப்பிடும்போது அப்படியே அமிர்த மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இது எனக்கு ரொம்ப பிடிச்ச ரெசிபி. ஸோ அதனால இன்றைக்கி இந்த வீடியோ நான் உங்களுக்கு கூட ஷேர் பண்ணுறேன். ஸோ அதுக்கு நான் இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, அந்த ரசத்துக்கு வாணல் வச்சுட்டேன். அதுக்கு தேவையான ஆயில் போட்டிருக்கேன். அதாவது வெங்காயம் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அதிகமாக கட் பண்ணிக்கோங்க. ஸோ வெங்காயம் வேணான்னா சும்மா கொஞ்சமாக வெங்காயம் போட்டுக்கலாம், சரிங்களா? இப்போ ஆயில் நல்லா வந்து சூடாயிடுச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இந்த ஸ்டேஜில் நான் என்ன போட போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சமாக வெந்தயம். வெந்தயம் தான் இதுக்கு தாளிக்கணும். ஸோ வெந்தயமும் கடுகும் நான் சேர்த்து தாளிக்க போகிறேன். இங்கே பாருங்கள், நான் இவ்வளோ வெந்தயம் போடுறேன். இந்த வெந்தயம் நல்லா பொரியணும். ஸோ இது கூட கொஞ்சம் லைட்டாக கடுகு நான் ஆட் பண்ணுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சமாக சூப்பராக இருக்கும். வெந்தயம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம், அதாவது கருக விட்டுறக்கூடாது, சரிங்களா? இந்த ஸ்டேஜில் நான் என்ன பண்ணுறேன்னா மிளகாய் போடுறேன் பாருங்கள். நல்லா பொரிஞ்சிச்சு, வெந்தயம் கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நான் என்ன போடுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிளகாய் போட்டிருக்கேன். ஸோ மிளகாய் போட்டு இது அப்படி தீயை விட்டுறக்கூடாது. மிளகாயை சிம்மில் வச்சுருக்கேன் பாருங்கள் அடுப்பை நான். ஸோ தீ எண்ணெய் சூடானதுக்கப்புறம் தான் இதை போடணும், சரிங்களா? இப்போது இது பார்த்தீங்கன்னா மிளகாய் தீயை விடாமல் வறுத்துட்டு இந்த சைடு எனக்கு வெங்காயம் நிறைய போட்டால் பிடிக்கும் இந்த ரசத்துக்கு. ஸோ அதனால் நான் நிறைய போடுறேன் வெங்காயத்தை. அதுவும் சின்ன வெங்காயத்தில் பண்ணிங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் செம்ம டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எந்த ஒரு சமையலுமே எனக்கு சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ எங்கள் வீட்டில் காலியானதுனால என்ன பண்ணுறேன் அப்படின்னா, இன்றைக்கி அவசரத்துக்கு சாதத்துக்கு நான் என்ன பண்ணுறேன்னா இந்த ரசத்தை செய்யணுங்கிறதுனால கடைக்கெலாம் போக முடியல. ஸோ அதனால் நான் என்ன பண்ணுறேன், பெரிய வெங்காயமே யூஸ் பண்ணுறேன். இதுவுமே டேஸ்ட்டாக இருக்கும்.
பட் சின்ன வெங்காயத்தோட கம்பேர் பண்ணும்போது டேஸ்ட் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். சரியா? இதை வந்து நம்ம இப்போ என்ன பண்ணோம், நல்லா ஃப்ரை பண்ண போகிறோம். இந்த வெங்காயத்தை பொதுவாக ரசத்துக்கு வெங்காயமே யூஸ் பண்ண மாட்டோம். பட் இந்த ரசத்துக்கு வெங்காயம் யூஸ் பண்ணணும், அதுதான் டேஸ்டியை கொடுக்கும். வெங்காயம் அதிகம் போட்டால் வெங்காய ரசம், இல்லைன்னா அது வெந்தய ரசம், புளி ரசம், அதுக்கு ஏதாவது ஒரு பேர் நீங்கள் கொடுத்துருங்க. சரிங்களா? ஸோ இந்த வெங்காயத்தை நல்லா நம்ம ஃப்ரை பண்ணுறோம். சரிங்களா? நல்லா நல்லா சாஃப்டாக ஃப்ரை பண்ணுறோம். இந்த ஸ்டேஜில் கருவேப்பிலை நான் ஆட் பண்ணுறேன். சரிங்களா? கருவேப்பிலை அதோட மனமே வேறு லெவலில் இருக்கும். உண்மையாகவே ஃப்ரெண்ட்ஸ், நான் சாப்பிட்ட டிஷ் எவ்வளோ டிஷ் நம்ம சாப்பிட்டுப்போம், இது ஒரு சாதாரண டிஷ்ஷு தான். ஆனால் இந்த டிஷ்ஷு பார்த்திங்கன்னா செம்மவே ரொம்பவே நல்லா இருக்கும். எனக்கு பிடிச்சிருக்கு. ஸோ உங்களுக்கும் கண்டிப்பாக பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த வெங்காயத்தை நல்லா நம்ம ஃப்ரை பண்ணிகிட்ருக்கோம். இப்போது ரொம்ப சிம்பிளான டிஷ் தான் ஃப்ரெண்ட்ஸ், செம்ம டேஸ்டியான டிஷ்ஷு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா ஒரு மாதிரி ப்ரௌன் கலரும் இல்லாமல் ஒயிட் கலரும் இல்லாமல் ஒரு மாதிரி நல்லா இருக்குது. இந்த ஸ்டேஜில் நான் என்ன பண்ணுறேன்னா கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கிறேன். சரிங்களா? பெருங்காயத்தூள் டிஃப்ரெண்ட் டேஸ்ட் கொடுக்கும், நல்லாயிருக்கும். அதனால் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது இது எல்லாமே சேர்ந்து இதாகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணி நல்லா தண்ணியாக கொஞ்சமாக உங்களுக்கு புளிப்புக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் தண்ணியாக இந்த புளியை நல்லா கரைச்சிக்கோங்க. இது கூட நான் என்ன பண்ணிக்கிறேன், உப்பு மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். ஸோ இப்போது இதை நான் இந்த வதக்கின வெங்காயத்தோட போட்டிருக்கேன். சிம்மில் வச்சுட்டு ஊற்றுங்க, இல்லாட்டி மேலே தெரிச்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா என்ன பண்ணுறேன், ஊற்றிட்டேன். அந்த வாசனை வா அப்பா அப்படி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வாசனையே செம்மையாக வருது. அந்த வெங்காயம் வதக்கின அந்த வெந்தயத்தோட ஃப்ளேவரும் அந்த வாசனையும் நல்லா இருக்குது. ஸோ இதில் தேவையான அளவு உப்பு நான் போட்டேன். ஸோ பாருங்கள், தண்ணியாக தான் இருக்குது. ஸோ இதை நல்லா நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா கொதிக்க விட போகிறோம். சரிங்களா? நம்ம ரசத்தை பொதுவாக கொதிக்க வைக்க மாட்டோம். பட் இந்த ரசத்தை நல்லா கொதிக்க விடணும். கொதிக்க விட்டால் தான் இதோட டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். இப்போது இது நல்லா கொதிக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், ரசம் வந்து எப்படி கொதிக்குது பாருங்க. அந்த வாசனை இருக்குது பாருங்க, அப்பா செம்மையாக இருக்குது. அப்படியே நாக்கில் அப்படியே எச்சி ஊறுது. அந்த புளிப்பு ஸ்மெல்லு, அந்த வெந்தயத்தோட வாசனை, வெங்காயத்தோட வாசனை எல்லாம் சேர்ந்து செம்ம சூப்பராக அதை பாருங்க கொதிச்சிட்ருக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இந்த ரசம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம சாப்பிட வேண்டியது தான். இப்போது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு, எப்பயுமே கொத்தமல்லி நம்ம போடும்போது எந்த டிஷ்ஷுக்காக இருந்தாலும் கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கொத்தமல்லி தழை போட்டுடணும். உங்களில் கருவேப்பிலை கொத்தமல்லியே இல்லைனாலும் பரவாயில்ல, இந்த ரசம் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அந்த வெந்தயம், கொஞ்சோண்டு வெங்காயம், ஒரு 2 மிளகா இருந்தால் போதும். ஒரு ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே இந்த ரசம் ரெடி ஆகிடும். அவ்வளோதான், இந்த ரசம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். பயங்கர கலர்ஃபுல்லாக அந்த புளியோட இது பாருங்கள், நல்லா தண்ணியாக இருக்கும். நல்லா கொதிக்க வச்சதுனால அந்த வாசனை அவ்வளோ ஒரு நல்லா இருக்குது. ஸோ இதுக்கு ஒரு சூடான ஒரு வெறும் அப்பளம் வச்சு நம்ம சாப்பிட்டோன்னா, அந்த அதுவும் நல்லா பெய்கிற மழையில் சுட சுட சாதம் வடித்து இந்த ரசத்தை ஊற்றி அந்த அப்பளத்தை தொட்டுட்டு சாப்பிடும்போது அப்படி ஒரு அமிர்தமான ஒரு சாப்பாடாக இருக்கும். எல்லா விதமான சாப்பாடும் இதுக்கு தோற்று போயிடும்னே நான் சொல்வேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த ரசத்தை நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரசம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இதுக்கு ஒரு பேர் வைங்க முதல்ல. இது வெந்தய ரசமா, வெங்காய ரசமா, இல்லை புளி ரசமா, இல்லை வெறும் ரசமான்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு பேரை செலக்ட் பண்ணி கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நான் போடுற வீடியோ எல்லாமே ஹெல்த்தி வீடியோவாக தான் இருக்கும். ஸோ நான் வீட்டில் செய்யறதை தான் நான் வீடியோவாக போடுறேன். நீங்கள் நம்பி சாப்பிடலாம். எனக்கே வந்து சமையல் கொஞ்சம் தான் தெரியும். ஸோ நீங்கள் நம்பி சாப்பிடலாம், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். Okay friends, we will meet you next video. Thank you for வாட்சிங். Thank you so much friends.